ஒரு முறை அமைதியான ஒரு சிறிய கிராமத்தில் ஆரா என்ற 6 வயது சிறுமி வாழ்ந்தாள். ஒவ்வொரு இரவிலும் அவள் ஜன்னல் வழியாக வானத்தை பார்த்து மின்னும் நட்சத்திரங்களிடம் மெதுவாக பேசுவாள். நட்சத்திரங்களே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அவளின் குரல் இளஞ்சிவப்பு. நட்சத்திரங்களே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அவளின் குரல் இளஞ்சிவப்பு நிலா ஒளியில் மிதந்தது போல இருந்தது. ஒரு நாள் அவள் பார்த்து கொண்டிருந்த போது வானத்தில் ஒரு அழகான நட்சத்திரம் திடீரென கீழே விழுந்தது. அது பொன்னிற ஒளி வீசி ஆராவின் தோட்டத்திலேயே மெதுவாக விழுந்தது. ஆச்சரியமடைந்த ஆரா ஓடிப்போய் பார்த்தாள். அங்கே ஒரு சிறிய நட்சத்திர குழந்தை ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அது அழுது, என் வழி தெரியவில்லை என்று சொன்னது. ஆரா மெதுவாக அதை கையில் எடுத்துக்கொண்டு அன்போடு சிரித்தாள். கவலைப்படாதே, நான் உன்னை உன் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். அவள் மின்மினி பூச்சிகளை அழைத்தாள். அவை ஒளியால் ஒரு மாய பாதையை உருவாக்கின. ஆரா அந்த ஒளி வழியை பின்தொடர்ந்து நிலா மின்னும் மலை மேல் சென்றாள். காற்று மெதுவாக அவளின் முடியை அசைத்தது. வானம் நட்சத்திரங்களால் ஒளிர்ந்தது. மலை உச்சியில் அவள் நட்சத்திர குழந்தையை மேலே தூக்கி, இப்போது நீ பறக்கலாம் என்று சொன்னாள். அந்த நட்சத்திர குழந்தை மெதுவாக வானத்திற்கே பறந்து மின்னும் ஒளியாய் வானத்தில் கலந்தது. ஆரா அதை பார்த்து கொண்டே சிரித்தாள். அவளின் கண்களில் பெருமையும் அன்பும் மின்னின. அந்த இரவு முதல் வானத்தில் ஒரு நட்சத்திரம் எப்போதும் அதிகமாக மின்னியது. அது ஆராவுக்கான நன்றி நட்சத்திரம். ஆரா தன் படுக்கையில் மெதுவாக கண்ணை மூடி தூங்கினாள். அவள் முகத்தில் ஒரு சிரிப்பு, இதயத்தில் ஒரு கனவு. மீண்டும் ஒரு நாள் மாயம் காணும் நம்பிக்கையுடன்.